இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே, இந்த நிகழ்வின் அடிப்படையிலே விலகி போகாதிருங்கள் என்ற வசனத்தை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலர் நடபடியின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, அநேக வார்த்தைகளாலும் சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்றும் புத்தி சொன்னான் என்பதை நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பேதுரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பதாக எழுந்திருந்து, நீங்கள் உங்கள் வழிகளை மாற்றிக்கொள்ளுங்கள், நீங்கள் மனம் திரும்புங்கள், நீங்கள் சர்வ உலகத்தையும் படைத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சிலுவையில் ஆடி ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் என்று சொல்லி அவர்களோடு கூட பேசின பொழுது, அவரையே ஆண்டவர் உயிரோடு கூட எழுப்பினார் என்று சொன்ன மாத்திரத்திலே அவர்கள் இருதயத்திலே குத்தப்பட்டார்கள். அவர்களை பார்த்து, நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்று கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே பலமாய் நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். உங்கள் உறவு, உங்கள் ஐக்கியம் இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்க வேண்டுமே என்றால் நீங்கள் மாறுபாடுள்ள சந்ததிகளை விட்டு விலக வேண்டும் என்பதை குறித்து பேதுரு மிக தெளிவாக சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் இங்கே வாசிக்க முடியும். ஏனென்றால் மாறுபாடுள்ளவன் கர்த்தருக்கு அருவருப்பானவன் என்று நீதிமொழியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். நீதிமொழிகள் பதினொன்று இருபதிலே வாசிக்கிறோம், மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் கர்த்தருக்கு அருவருப்பானவர்கள். நீதிமொழிகள் இருபத்தொன்று எட்டிலே குற்றமுள்ளவன் தன் வழிகளில் மாறுபாடுள்ளவன் என்று வேதம் சொல்லுகிறது. யார் மாறுபாடாய் காணப்படுவார்கள் என்றால், குற்றம் செய்து கொண்டே இருக்கிறவர்கள், குற்றத்தை மறைக்க வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் மாறுபாடுள்ளவர்கள் என்பதை நாம் வாசிக்க முடியும். இன்னும் நீதிமொழியின் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வார்த்தையிலே நாம் வாசிக்கின்ற போது, மாறுபாடுள்ளவனுடைய வழியிலே முள்ளுகளும் கண்ணிகளும் உண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இந்த மாறுபாடாய் நடக்கிறவர்கள், மாறுபாடுள்ள இருதயம் உள்ளவர்கள் ஒருவேளை வெளிப்படையாய் பேசாமல் பிறருக்கு கண்ணி வைப்பதிலே தீவிரம் உடையவர்களாக காணப்படுவார்கள். ஏனென்றால் அவர்களுடைய வழிகளிலே முள்ளுகளும் உண்டு, கண்ணிகளும் உண்டு என்பதை குறித்து வசனம் மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. எரேமியா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற போது, உன் மாறுபாடுகள் உன்னை கண்டிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. மாறுபாடாய் நடந்தவர்கள் கண்டிக்கப்படுகிற கண்டிக்கப்பட்டிருக்கிற அனுபவங்களையும் நாம் விசுவாச வாழ்க்கையிலே மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். பிலிப்பியர் ரெண்டு பதினைந்திலே நாம் வாசிக்கிறோம், கோணலும் மாறுபாடான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களாயும் கறையற்றவர்களாயும் இயேசு கிறிஸ்துவுக்கென்று நீங்கள் பிழைத்திருக்கும்படிக்கு உங்கள் ஐக்கியம் பரிசுத்தவான்களோடும் பரிசுத்தவாட்டிகளோடும் இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, விசுவாச வாழ்க்கையிலே நம்முடைய ஐக்கியம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இருக்குமே என்றால், நம்முடைய ஐக்கியம் கர்த்தருடைய பரிசுத்தவான்களுக்குள்ளும் பரிசுத்தவாட்டிகளுக்குள்ளும் பலமாய் காணப்படுமே என்றால், நாம் மாறுபாடுள்ள சந்ததிகளை விட்டு விலக வேண்டும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக தெளிவாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் எவ்விதமான ஒரு அனுபவத்தை கொண்டிருக்கிற நபராக காணப்படுகிறேன். எனக்கு கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட ஐக்கியம் உண்டு, பரிசுத்தவான்களோடு கூட ஐக்கியம் உண்டு, பரிசுத்தவானிகளோடு கூட ஐக்கியம் உண்டு. அதே வேளையிலே மாறுபாடுள்ள சந்ததியோடு கூட எனக்கு ஐக்கியம் உண்டென்றால் நம்மை போல பரிதவிக்கிறவர்கள் யாரும் இருக்க முடியாது என்பதை நீங்கள் வேதத்தின் அடிப்படையிலே, வேதத்தின் வெளிச்சத்திலே நன்றாய் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் கர்த்தரை பிரியப்படுத்தும் முகமாக மாறுபாடும் கோணலுமான சந்ததிகளை விட்டு விலகுங்கள். கர்த்தர் உங்களோடு கூட உங்களை பலமாய் நடத்துவாராக. ஆமீன், ஆமீன்.